மதுரைக்கு மீனாட்சி அம்மன், எங்க ஊருக்கு ஸ்ரீ ஏழை முத்துமாரியம்மன் திருக்கல்யாணங்க. வாங்க கல்யாணத்தை பார்க்கலாம். எங்க இருந்தாலும் இந்த கல்யாணத்தை பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வருவாங்க. அதே மாதிரிதான் நாங்களும் பெங்களூர்ல இருந்து விழுப்புரத்துக்காக வந்திருக்கோம் கல்யாணத்தை பார்க்கறதுக்கு. எங்க ஊர் அம்மனுக்கு கல்யாணங்க. அதுதாங்க நாங்கள் தட்டு வரிசை எடுத்துட்டு போகிறோம். தட்டு வரிசையில் இது வந்து தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் கொடுக்கறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இந்த கவரில் போடணும். மஞ்சள் கயிறு எல்லாமே கட்டி கட்டி வச்சுருக்குறோம். மஞ்சள் கயிறு எல்லாமே கட்டி கட்டி வச்சுருக்கோம். இது மஞ்சள், குங்குமம் டப்பா, மஞ்சள் கிழங்கா போடுறதுக்காக கிழங்கு எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். கோயிலுக்கு வர்றவங்களுக்கு அந்த அன்னைக்கு கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் எல்லாமே கொடுக்கறதுக்காக எல்லாம் ரெடியாக வச்சுருக்குறோம். அம்மனுக்கு புடவை, இது ஜாக்கெட், வேஷ்டி, துண்டு, புடவை, ஜாக்கெட், வேஷ்டி, துண்டு எல்லாம். இது ஒரு தட்டுங்க. இன்னும் ஒரு சேரீ, இன்னும் ஒரு சேரீ, புடவை, ஜாக்கெட், வேஷ்டி, துண்டு, ரெண்டு செட்டு அம்மனுக்கு புடவை எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது நாளைக்கு காலையில் 9லேருந்து 10:30 மணிக்கு உள்ள அம்மனுக்கு கல்யாணம். இது தட்டு வரிசைக்காக நாங்கள் வந்து எப்பயும் சீரை எடுத்துகிட்டு போவோம் அம்மனுக்கு. அதுக்காக நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், எல்லாமே அம்மனுக்காக தான். கோயிலுக்கு வர்றவங்களுக்கு இந்த பாருங்கள், தாலிக்கயிறு, வளையல், மஞ்சள், குங்குமம் பாக்ஸ் இந்த மாதிரி பின் பண்ணி கொடுக்கறதுக்கு தாங்க இது எல்லாமே வச்சுருக்கோம். இந்த வளையல் எல்லாமே 4 4 வளையலாக கட்டி வச்சுருக்கோம். பாருங்கள், எல்லா வளையலுமே 4 4 வளையலாக கட்டி கட்டி வச்சுருக்குறோம். எல்லாமே இந்த மாதிரி கவர் போட்டு கோயிலுக்கு வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி எல்லாம் போட்டு வைக்கிறோம். எல்லாமே கவர் போட்டு நல்லா பின் பண்ணி வச்சுட்டேங்க. எல்லாமே நம்மளால முடிஞ்சது 11லேருந்து கொடுக்கலாம், 11 கொடுக்கலாம், 21 கொடுக்கலாம், 31 கொடுக்கலாம். இந்த ஒத்தப்படையில் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செய்கிறோம். தட்டு வரிசை எடுத்துட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டேங்க.
இங்க பாருங்க, தட்டு வரிசை தட்டு எடுத்துட்டு இருக்கிறோம். தட்டு எல்லாம் வச்சிருக்கோம். 2 தட்டு புடவை, ஜாக்கெட்டு, ஒரு தட்டு தேங்காய் பழம். இன்னும் வந்து அதை மஞ்சள் குங்குமத்தை நாங்கள் பையிலேயே வச்சிருக்கோம். ஏன்னா தட்டுல வச்சா ஒரே கூட்டத்துல எல்லாம் ஒரே வளையெல்லாம் உடஞ்சிடும்னு. அம்மனுக்கு சீர்வரிசை எடுத்துட்டு கோயில்ல இருந்து எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க மேலதாளத்தோட. கோயிலை சுத்தி வர்றதுக்காக எல்லாரும் கோயில்ல சுத்தி வர்றாங்க. சீர்வரிசைங்களை கோயில் சுத்தி வர்றதுக்காக கோயில் சுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லார் கையிலயும் வெயிலுக்காக விசிறியும் வாட்டர் பாட்டிலும் ஃபர்ஸ்டே வந்த உடனேமே கொடுத்துட்டாங்கங்க. எல்லாரும் இந்த வெயில் காலத்துலங்கிறதுனால யாராவது மயக்கம் போட்டு சாப்பிடாம வந்து விழுந்து அதுக்காக என்ன செஞ்சுட்டாங்க, கூட்ட நெரிசல் அதிகமா இருக்குங்கிறதுக்காக ஒரு சின்னதா விசிறி ஒரு நல்ல ஒரு இதுங்க. அது ரொம்ப எரிச்சலுக்கு இந்த விசிறி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்ப தட்டு வருஷா கோயிலை சுத்தி எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்ப வைக்க போறாங்க. நாங்களும் எங்க தட்டுங்களும் அதோட சேர்த்து வைக்கிறதுக்காக கொடுக்குறோம். எல்லாரும் தட்டை வந்து அம்மனுக்கு முன்னாடி வச்சுட்டாங்க. எங்க ஊர் அம்மன் அழகுல ஜொலிக்கிறாங்கங்க. அந்த அளவுக்கு அழகா இருந்தது. நேர்த்தியா மாலைய கையில பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ரொம்பவும் அழகா இருந்தது அம்மா. பூவெல்லாம் சாமிக்கு இருக்கிற பூவெல்லாம் எடுக்கிறாங்க. புடவையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் எடுத்து தட்டு வரிசைக்கு எல்லாரும் எடுத்துட்டு வந்த புடவையும் சாத்துறாங்க ஒவ்வொன்னா. இப்ப வந்து சுவாமிக்கு மாலை மாற்றும் வைபவம் நடந்துட்டு இருக்குது. மாலை மாத்திட்டு இருக்கிறாங்க. அம்மனுக்கு மாலை மாத்துற வைபவங்க பாருங்க, மாலை மாத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த தேங்காய் பழ தட்டுல தேங்காயில தாலி இருக்குதுங்க. எல்லாரும் தொட்டு கும்பிடுறதுக்காக எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இங்க அவர் கையில பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க, அதெல்லாம் மாங்கல்யம். தங்கத்தால கொடுத்தவங்க வேண்டுதலுக்கு தங்கத்தால கொடுப்பாங்க. அந்த மாங்கல்யத்தை அதை காட்டுறாங்க.
முதல்ல தாலி கயிறுல மஞ்சள் கோர்த்து இருக்கிற தாலி கயிறு தான் ஃபர்ஸ்ட் கட்டுவாங்க. அதையும் காட்டுறாங்க பாருங்க. இது வேண்டுதலுக்காக கல்யாணம் திருமணம் நடக்கணும்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து மஞ்சள் கயிறுல தாலி போட்டு கட்டி கொடுத்துருவாங்க. இது நடந்து முடிஞ்சு அடுத்த வருஷத்துக்குள்ள திருமணம் நடந்தா அவங்க வந்து தங்கத்துல தாலி வாங்கி செலுத்துவாங்க. பாருங்க, தாலியை கட்ட போறாங்க. எல்லாருக்கும் தாலி தொட்டு கும்பிடுறதுக்காக காட்டுறாங்க. எல்லாரும் சாமி ஓம் சக்தி கரகோஷம் ஓம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மனுக்கு தாலியை கட்டுறாங்க. அங்க இருக்கிற தாலிகள்லாம் ஒவ்வொன்றா எடுத்து கட்டுவாங்க. முதல்ல மஞ்சள் கயிறுல இருக்கிற மஞ்சள் கொம்புல கட்டின தாலியை கட்டுவாங்க. அப்புறம் கோல்டுல எல்லாரும் கொடுத்தாங்க இல்லைங்களா, அதை வச்சு கட்டுவாங்க. அப்புறமா ஒவ்வொன்றா இதையும் கட்டுவாங்க. தாலி கட்டும் முடிஞ்சிருச்சுங்க. கல்யாணத்துக்காக யஜ்யம் வளர்த்தும் போது மந்திரம் ஓதிட்டு இருக்கிறாங்க. இப்பதான் ஒவ்வொன்றா கட்டுறாங்க பாருங்க. தாலி ஒவ்வொன்றா பிரிச்சு கொடுக்குறாங்க. வேண்டுதலுக்காக ஒவ்வொருத்தரும் கொடுக்குற தாலிங்களை மாங்கல்யத்தை கட்டுறாங்க. ஒவ்வொருத்தரும் வேண்டுதலுக்காக மாங்கல்யம் கொடுத்துருப்பாங்க, அதை கட்டுறாங்க. இப்போ வந்து திருமணம் முடிஞ்சிருச்சு. ஆரத்தி எடுக்கிறாங்க. பெண்கள்லாம் சேர்ந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்துட்டு கொடுத்துட்டாங்க. இப்ப அம்மனுக்கு பொட்டு வைக்க போறாங்க. ஆரத்தில இருந்து எடுத்து பொட்டு வைக்கிறாங்க. இப்ப திருமணம் முடிச்சு கல்யாண சாப்பாடும் முடிச்சு கல்யாணம் வந்துட்டாங்க. அம்மனுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு கல்யாண சாப்பாடு சாப்பிடாம வர முடியுமா? சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க.